இந்த கொக்கோ கோலா செடி வந்துங்க கிளைனா ஒரு 4 எண்ணம் 5 எண்ணம் இருக்கும்.
சொல்லு. சரிங்க.
இதில் ஆகாதது வந்து ஒரு போத்துன்னு சொல்லுவாங்க.
சரி சரி. சரிங்க.
அதை நம்ம கட் பண்ணி விட்டுறணும்.
கட் பண்ணிருவீங்க. ஏற்கனவே கட் பண்ணியிருக்கிறீங்க இல்லைங்களா?
அதான ஏற்கனவே கட் பண்ணி இருக்குது இதில்.
இங்கெல்லாம் கட் பண்ணிருக்கீங்க. சரி.
இப்படி நம்ம இந்த அடியில கொஞ்சம் சுத்தமாக வச்சிட்டோம்னா தான் உங்களுக்கு காத்தோட்டமாக இருக்கும் செடிங்க.
சரிங்க. சரி சரி. ஆ.
வேண்டாததெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுறணும்.
கட் பண்ணி இதுல பூ அப்படின்னு இருக்குங்களா? பூ காயோட எப்படி
பூ புல்லு இல்லை, பூ பூத்து அப்புறம் தான் காயாக மாறுங்க.
காயா மாறுங்க.
ஆமாம்.
சரி. இப்போ இதெல்லாம் வந்து சரி சரி.
ஆனால் எல்லா பூவுமே நிற்காது. செடியே பூரா பூவாக தான் இருக்குது. ஆனால் பூரா விழுந்துரும்.
பூவா தான் இருக்கு. சரி சரி.
அது இயற்கை.
ஆ.
10 வருஷத்துக்கு மேலே போயிட்டு தான் காய் நல்லா காய்க்கும்.
ம்.
பொதுவாக இப்படி பறிக்கக்கூடாது.
சரி சரிங்க.
இது வந்துங்க இந்த காய் காய்க்குதில்ல, இந்த இடத்துலயே தான் மீண்டும் பூ பூக்கும்.
ம் ம். பூக்கும். ஓகே.
அதனால் இதை கட் பண்ணுவாங்க. அருவாள், கருக்கருவாள், பின்ன இந்த கத்திரிக்கோல் மாதிரி இருக்குங்க, அதில் வச்சு தான் கட் பண்ணணும்.
சரிங்க. கத்தி அந்த மாதிரி. சரி சரிங்க.
இதுக்கு பேர் இந்த இடம் பூ மத்தைன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ ஓ.
இந்த இடத்துலயே தான் மீண்டும் பூ.
சரி.